ஜாட
இந்த ஊருக்கு கட்ட பசங்க மொட்டை பசங்க காட்டுறாளா கை ஜாடை.
அது ஊங்காது.
ஒத்தாவது போ.
இவங்க அது மட்டுமா?
என்னடா
திருவிழா கட்டுவாங்களா ரேடியோ? இவ சுத்தமான டவுன் பஸ் ஸ்டூடியோ.
ரேடியோ டேய் யாராமா
ஏண்டா
என்ன அவரு கோவம் வருது? என்னம்மா
உன் ஜெலும்புத்துக்கு என்னதான் காரியம் இருக்குது?
என்ன கை வாட்டமா?
எங்க கை வைக்கிற?
அது பிரேக் அங்கே தான் நிற்கிது.
கை வாட்டமா? டேய், கைய கண்ட இடத்துல வச்சுருச்சுக்க, ஒடுப்பு இது அடுப்புல ஒச்சு வச்சு.
ஓ ஏ அடுப்புல துடுப்புல ஏம்மா நீ பாட்டுன்னு வேகமாக போற, கை காலை ஒடிச்சுன்னா யாரும்மா பதில் சொல்லிட்டு கீழே வந்து அதான் ஒரு புடிமா பிடிச்சி நிறுத்துறேன்.
ஆ மான கட்ட பையா. ம், நீயா உன்னை வச்சுக்கிறம்மா, கை கட்டு போட்டிருப்பாங்க தப்பிச்சுக்குன்னு.
அது முடியாது. ம் ஓ
டேய், அந்த மானகடையா சக்காலத்தி எங்க இருக்கிறான்னு தேடணும்.
தேடணும்.
டேய், அவளை தேடி தேடி எனக்கு கால்களை வலிச்சுட்டு தான் மிச்சம்.
ஓ மிச்சம்
அந்த மானகடையா சக்காலத்தி அரண்மனையில இருப்பான்னு பார்த்தா வீதி வழியா அழுதுகினே போறாடா.
பார்த்தா போறா.
டேய் போலாமா?
ஓ போகக்கூடாமா? ஓ
ஆ, அந்த மானகடையா சக்காலத்தி எங்க இருக்கிறான்னு பின்தொடர்ந்து பார்க்கலாம். புறப்பட்டு வா.
மலரின் இதழ் ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியே
மலரின் இதழ் ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற தடுக்கின்றதா?
அடடா இது என்ன முறையானதா, இதுவே என் வாழ்க்கை நிலையானதா? முத்தம் கொடுத்தேனே கொடுத்தாயே,
முத்தம் கொடுத்தேனே ஒரு முத்து குளித்தாயே,
இரவு ஈரமானதா? சொந்தம் எனக்கு சொந்தமில்லையே.
முன்னால் வந்த சொந்தம் போனதே உன்னை தானே.
இந்த மானகட்ட பசங்க எங்க தான் போறானுங்க, எங்க தான் வரானுங்கன்னு தெரியல.
வேலை
ஐயோ, இது யாருன்னே தெரியல. இது இருடா பையன், யாருன்னு பாக்குறேன். ஐயோ, ஏய் ஏண்டா என்னடா இது ஒரு கோலமாக்குற, கண்டிஸ்டியாக்குற அலங்கோலமா?
என்னம்மா இதான் அலங்கோலம். ஆ, நான் இங்க இருந்து வீட்டுக்கு போனேன் பாரு.
என்னது? வீட்டுக்கு போனேன்,
எங்க அம்மா எனக்கு கோகுல் கூலி எனக்கு குளப்பாட்டி கால் மேல் படுக்க வச்சு கோகுல் பவுடர் வச்சு தலையில பூ வச்சு விட்டாங்க பாரு.
கூட பாட்டி படுக்க வச்சு அடிச்சு விட்டாங்க.
நான் இந்த தெருவே வந்தேன் பாரு.
ஓடி வந்து
தெருவில் இருக்கிற நாயெல்லாம் அது வீட்டுக்கு ஓடுது.
அந்த நாய்க்கு எதுக்கு உன்னை பார்த்துட்டு ஓடுதுங்கோ?
நம்மள விட பெரிய ஏதோ வந்துட்டுக்குது.
வந்துட்டுக்குது,
நம்மள வாரி வாயில போடுன்னு எனக்கு முன்னாடி ஓடுது.
ஓடுது.
நான் அப்படியே குடுக்குன்னு வந்துட்டேன்.
எப்பா நீ ஏன் அப்படியே அங்கிருந்தே இரு, எனக்கு நீ சூப்பராகிற, டேய், உன் முகத்தை பார்க்க எனக்கே இவ்வளவு பயமா இருக்குதுன்னா இன்னும் இருக்கிறவன்லாம் எப்படிடா உன்னை பார்த்து மிரண்டு விடுவான் போலக்குதாடா.
நாயவா இல்ல ஓ அவெல்லாம் பார்த்து பார்த்து பாய்க்கு போச்சு.
பழகி போச்சா?
நான் எப்படிங்கிறேன்?
நீ சூப்பராகிற.
நான் சூப்பரா ஒத்தா நீ லோப்பரு.
ம், வாய் மேல கொடுப்பேன் நான்.
இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அடிக்கிற வேலை வச்சு நான் எங்கள் அம்மா சொல்கிறேன்.
டேய்,
நான் நான் இருந்து ஆட்டத்துக்கு வர மாட்டேன்.
உங்க அம்மா கிட்ட சொல்லுவியா? இங்க வாங்க. ஏன்டா அந்த மானுகடை என் சக்காலத்தி இவ்வளவு தூரம் தேடி வந்தேன், அவ எங்க தான் போறா எங்க தான் வரான்னு அதை பார்க்க யோகுதி இல்லை.
ஓ
இத பூ வச்சுக்கின்னு வந்துட்டான்.
ஏம்மா காதில் வைக்கிறேன், மூக்கில் வைக்கிறேன், போ போ வைக்கிறேன்.
காதல் வச்சுக்க வேண்டியதானே? ம்,
ஏம்மா வர வர அவன் நடவடிக்கை சரியில்லைம்மா.
என்னடா? ஏன்டா?
எப்போ பாரு அந்த எதிர்விட்டு முனிமக்கம் கூட உக்காந்துங்கன்னு எப்போ பாரு சன் டிவியில் சந்தை சீரியல் பார்த்துங்கிறாம்மாவா.
டேய், அவ பாக்குறாளே, அதை பார்த்துட்டு வந்து எங்கிட்ட சொல்றியே, உன்னை ஏதாவது அடிச்சா உபயோகப்படுவ.
ஓ வளர்த்த தேவடியா நீயே கேட்கல, நான் ஏன்டி கேட்குறேன்?
அதான்டா சீரா தாண்டா வளர்க்குறேன்.
நான் போய் எனக்கு
டேய், அந்த மானகடைய சக்காலத்தியே என் கண்ணுக்கு அகப்பட்டான்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? எட்டி பிடிப்பேன் பாரு.
என்னத்த நான் வச்சுக்கிட்டே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணேன்னு வச்சுங்கிறேன்.
என்னத்திர அங்க பிடிக்கிற?
என்னத்து பிடிப்புன்னு சொன்னேன்,
டே மென்டல் பையா, நான் பிடிப்புன்னு சொன்னேன், அவ கொண்டே மயிறு சொன்னேன்.
வேற எதனா பிடிச்சிட்டு போற.
சரி புறப்பட்டு வந்த சக்காலத்தி எங்க இருக்கான்னு பாக்கலாம்.
உலகம் எனக்கென்று நிலையானதா? உறவே எனக்கென்ற நிலை அல்லவா? அடடா இது என்ன முறையானதா? இதுவே என் வாழ்வில் நிலையானதா? பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றில் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே,
பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தேனே. இரவு மிதமானதா? அன்பால் எனக்கு நண்பன் இல்லையே.
உன்னால் வந்த சொந்தம் போனதி உன்னை தாயி.
ஓடி வாங்கடா ஓடி வாங்கடா பசங்க, எங்கடா போறீங்க? ஏண்டா இந்த லாட்டு உடம்பு வச்சுக்கணும் நான் இவ்வளவு வேகமா ஓடியாரு, நீங்களா நான் அப்படியே மெதுவாக நடந்து வரீங்க?
What happen? தேவடியா நீ வாய் மஷின் போயினா நான் எப்படி வரத்தா?
டேய், அந்த மானகடைய சக்காலத்தி பார்க்க சொன்னேனே, வாய் பேஜ தள்ளி போடுறா.
அதக்கரா போரு அதக்கரா போரு அதக்கரா போரு.
ஏ உனக்கும் கோவம் வருதுடா, ஆம்பளைக்கு வர்ற கோவம் வருது.
அப்ப ஆம்பளை இல்லாத
என்னடா ஏன்டா அதை பொறுமையா தான் சொன்ன, அதோ இருக்கிறான்னு சொன்னா என்ன எவ்வளவு திமிரு இருந்தா அக்கா.
அதக்கரா போரு.
ஏன்டா உக்காந்துக்கின்னு தலை வச்சு கோலமா உட்காந்துருக்கிறாள்.
அக்காந்துங்கத்தா அக்காந்துங்கன்னு.
இங்க வாடாங்க. டேய், ஒரு ஒழுவுற வீட்டுல குடும்பம் இருக்கலாம், ஒரு அழுவுற வீட்டுல குடும்பம் இருக்கலாமா?
ஓ
எல்ல கல்லுல நாய் உக்காந்துருக்கிற அது மாதிரி உக்காந்துருக்கிறாளே இந்த மானங்காடியா சக்காலத்தி அழுது அழுது யார் வீடுறா குடிச்சோர பத்து, யார் வீடு குடிச்சோர பத்து?
ஆமா ஆமா உன் வீட்டாண்டியா?
ஊ விடுத்தான்
அது நல்லா என்னடா நீ ஜாடுற தட்ட?
அவன் ஜாடுறா பையன். நீ பேச தனியா பேசினு
ஏன்டா இங்க வாடா டேய் சப்ப, இங்க வாடா.
என்னம்மா என்ன கேட்டியா?
அப்படி சப்பன்னு கேட்டேன்.
நீ தப்பாம யார் தப்ப போடுற?
யாரு கேட்கறது? கேட்கலாமா? கேட்கலாமா? மானக்கட்ட பையன்.
நீ அது செருப்பு இருக்க மாட்டே, நீ வா.
ஏய் அந்த சக்காளிக்கு அழுதுன்னு உட்காந்துருக்காங்க.
ஓ
குடும்பமா இது?
ஏன்டா ஏன்டா என்ன?
குடும்பமா இது? சுத்தமான தேவடியா குடும்பம் இது.
ஏய்
வையா போறவங்க கூட ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிக்க மாட்டான்.
ஏன்டா டேய் அம்மா இது பாத்திரம் நீ பார்க்கலையே, அம்மா பாத்திரம் நீ பார்க்கலையே.
டாபரு என்னது?
அந்த ஓட்ட தானே?
ஐயோ பார்த்தவங்களாம் உள்ள ஏச்சி வந்துக்கிறான்.
ஆ
ஏய் என் கையால என் பாத்திரத்தை தொட்டு கும்பிட்டு தானே போவாரு பெட்டிக்காரு.
ஆமா ஆமா,
ஆ தண்ணி மொண்டு குடிப்பாரு.
உன் ரெண்டு குண்டு சொம்பு இவங்கிட்ட தான் இருக்குது.
யாரு அவங்கட்டியா?
ரெண்டு கிலோ குண்டு சொம்பு ஐம்பது.
இங்க வாங்க. ஏய்
ரெண்டு கிலோ குண்டு சொம்பு எங்குது?
கேட்டாங்களா? வாடா.
நீ சேட்டுகள் அடமா வச்சுக்கிறடா.
ஏண்டா இவ அழுதுன்னு உக்காந்துருக்கிறாளே, என்ன காந்து கழுவணும், ஏன் அழுவணும், எதுக்கு அழுவணும்? ஏண்டா என்னத்துக்கு அழுதுன்னு உக்காந்துக்கிறாவா?
ஓ நீ போய் கேள்றியா?
ஏய் மாநடை சக்காளிக்கு யாரு அழுகுற, எதுக்கு அழுகுற? வீட்டு வேலையெல்லாம் அப்படி அப்படியே காய் குஞ்சு கிடக்குது, யாரு செய்வாங்க? செத்து போனானே உங்க ஓத்தாக்காரி அவன் வந்து செய்வாளா? உங்க அப்பா வந்து செய்வானா? உங்க அண்ணா வந்து வச்சுக்கிறானே அவன் செய்வானா? உங்க பாட்டிக்கிறாளடா வாயா வெட்டியா வீட்டுல உக்காந்து சோறு போடுறிய அவன் செய்வாளடா? யாரா செய்வாங்க? யாரு செய்வாங்க?
இது அந்த தேவடியா தான் செய்வாள தேவதை.
ஏன்டா என்னடா?
ஓ
ஏய் எனக்கு என்னடா தலையெழுத்து?
அண்ணி, நாங்கள் பிறந்த நாள் முதலே நம்முடைய தாய் முகத்தை பார்த்தது கிடையாது. தாயாக தந்தையாக எடுத்து வளர்த்த நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது என்னுடைய சிறியண்ணன் அயல்நாட்டுக்கு சென்று பல பட்டம் முடித்து நாடு வந்திருக்கிறார். செங்கோல படைக்க கரத்தாலேயே திருவோடு இந்த வீதியை பிச்செடுக்க வேண்டும், நாட்டில் இருக்கக்கூடாது என்று தண்டனை கொடுத்துடலாமே. எதற்காக? அவர் என்ன தவறு செய்தார்? உங்கள்கிட்ட பணிந்து பேச வர கிடையாது. நீதி கேட்க வந்திருக்கிறானே, நீதி கேட்க,
ஏண்டா விஷயம் தெரியுமா தெரியாதா?
ஓ என்னம்மா? ஓ
டேய் இவன் நீதி கேட்க வந்திருக்கிறாடா நீதி.
இது என்ன நீதிமன்றமா இது?
ஏண்டா
இது என்ன நீதிமன்றமா இல்லை உங்க அம்மா தலை மலையாச்சி மூடுவேன் நான் எங்கன்னா.
ஏய் டீசெண்டா பேச கத்துக்கடா.
ஐயா ஐயா ஒரே ரூபா நான் கம்முன்னு பஸ் ஏறி வீட்டுக்கு போடுவேன் நான்.
ம் பஸ் ஏறி வீட்டுக்கு போடுவேன்.
இப்படி வாட்டி எப்படியா?
ம் டேய்
அம்மா என்ன டேய் இரு கொஞ்ச நேரம். என்னத்துக்கு வந்துக்கிறா?
நீதி கேட்க, நீதி கேட்க, நீதி கேட்க.
என்னது சவுண்டை தான் பேசாண்டியா? நீதி கேட்கறதுக்கு.
எதிரிலே கேக்குதுடா.
ஏய் உனக்கு நீதியும் கிடையாது, ஓத்தா உனக்கு கூ.
டேய்
ஏய் கொடுமை இல்லை எனக்கு, எனக்கடா கொடுமை இல்லை. ஏய் எனக்கு கொடுமை இல்லை பாத்தியாடா நீ?
ஏ ஒரு மாதம் எண்பது ரூபாய் தேவடியா
மானம் கட்ட பையன். ஊ ஊருக்கு முன்னே ஆட்டு வச்சுக்கிறான், எப்படி தான் ஆட்டு வச்சுக்கிறான்னு தெரியல.
அத்து வாயில போட்டுக்கிற நீ தான் கொச்சி முட்டியாக இருக்கிற.
ம் ஆ டேய், இந்த மானகடிய சக்காலத்தி பணிந்து நீதி கேட்க வந்திருக்கிற. இவன் அண்ணன் செய்த செயலை சொல்ற கேட்டுக்கடா. வெளிநாட்டு போன பட்ட படிப்பு முடிச்சுட்டு அண்ணி பார்க்க ஓடி ஓடி வந்தா. மைத்துனர் வந்து விட்டாரு சமைச்சு முப்பத்தி ரெண்டு விதமான அறுசுவை விருந்து செய்தேன். டேய், தலைவாழை இலை போட்டு முப்பத்தி ரெண்டு அறுவிதமான
ஓ ஆஹா
முப்பத்தி ரெண்டு வகையான செஞ்சாலும்
விருந்து ஏற்ப செய்தேன்.
சரி உடனே
செய்து உடனே அண்ணி எனக்கு உருவ வருது, நீ எனக்கு பஞ்சனை ஏற்பாடு செய்யுன்னு கேட்டான்.
ஆஹா
என்னை கேட்ட உடனே பஞ்சனை ஏற்பாடு செய்தேன்.
ஏ
அண்ணி எனக்கு உறக்க வரவில்லை, என்னை தாலாட்டு பாடி நீ தூங்கு வைன்னு என்னை பார்த்து கேள்வி கேட்டு விட்டான்.
ஏ கேட்டிருப்பான் சொல்லிட்டு
மைத்துனர் வந்து விட்டாரேன்னு சொல்லிட்டு குழந்தையா கேட்கிறாருன்னு சொல்லிட்டு ஆசையா தாலாட்டு படுக்க வச்சிருந்தேன் மடி மேல.
ஆஹா
அவனுக்கு எப்படி இருந்துச்சோ ஏது இருந்துச்சோ தெரியல.
தெரியலையே.
ம் வெளிநாட்டுல இருப்பான் போல இருக்குது பலான சமாசாரத்துக்கெல்லாம். என்னை பார்த்து உடனே கட்டி அடிச்சு முத்தம் தா தா தான்னு என்னை பார்த்து கேட்டான்டா.
ஏ
என்னை பார்த்து முத்தம் கேட்டான்டா பாவிய.
ஆ
முத்தம் கேட்டேம்மா. அப்புறமாம்மா.
ம் டேய், நான் உடனே அங்க ஷாக்.
ஓ
ஏட்டாங்க வாடாங்க, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்டா.
என்னம்மா
மறந்துட்டா மறந்துட்டா வசந்த் மறந்துட்டா.
நாங்கள் ரெண்டு பேரும் வீக் ஆகிட்டோமா ஒன்றா இல்லை?
நீ வீக் ஆயிட்டியா?
ஆ அதான் அவன் நான்
நான் வாலே இல்லை போ.
என்னடியா மறந்துட்டேடியா?
ஏன்டா அப்படியாப்பட்டவனுக்கு நீதி கேட்க வந்திருக்கிற, இவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்.
என்ன
ஏய், ஏன்டி வந்த உக்காந்து இருக்கிற பொல்லியா தாக்கா வீட்டு வேலைகள் அப்படி அப்படியே காலி நடக்குது. உங்க அண்ணன் செய்த செயலுக்கு நீதி கேட்க வந்திருக்கிற. குடும்பத்தை எடுத்துன்னு வந்து நீதி கேட்கறாளா நீதி? ஏய், என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்கணும் முடியாதா?
முடியாது முடியாது
முடியாதா? எவ்வளவு திமிரு இருக்கும். தூக்கி வளர்த்த அண்ணி தாயாரு நான் சொல்றேன், என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? அடியே இது வரைக்கும் போதும் சும்மா,
அதுவரையில் போதும்மா, அடிக்கடி வாய சும்மா, அதுவரையில் போதும் சும்மா,
இது வரைக்கும் போதும் சும்மா, அடிக்கடி வாய சும்மா, இது வரைக்கும் போதும் சும்மா.
அதுவரையில் போதும் சும்மா, அடிக்கடி வாய சும்மா, அதுவரையில் போதும் சும்மா.
அடி விசாரப்பட்டு ஊடு வர வந்தா உனக்கு பத்திக்கிச்சா? ஏன் ஒரு இவன் திருப்பி பார்த்து திரும்ப மனுஷன் அப்படி
எனக்கு கடல் பத்திக்கிட்டான், டிக்கெட்டு பத்திக்கிட்டான். அப்படி போடுங்க வழக்கை, இவ கையில கொடுக்க வழக்க.
அப்படி
அப் ஜனபலைய டேப்பு போடுவதெல்லாம் டூப்பு.
யாருக்கு போற சோப்பு? யாருக்கு போற சோப்பு?
எங்கே போனாலும் போகும் தன்னோடு எனக்கும் கூட
ஆ? என்ன நானா?
எங்கே போனாலும் நிழல் போகும் தன்னோடு எனக்குள்ள சொந்தமெல்லாம் நான் காத்திருப்பேன், நான் காத்திருப்பேன்.
கண்ணுக்கு ஒரு கண்ணாக
நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும்.
ஒன்னாச்சு மூணு அடிக்கிறீங்கன்னா சொல்றது
நல்ல நாள் ஒண்ணு எல்லாருக்கும் உண்டாகும்.
அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காத்திடணும். அந்த நம்பிக்கை தான் நம்ம எல்லாம் காத்திடணும். பட்டு வண்ண ரோசாவா பார்க்க மனம் மாறாதா. ஆரிரரு ஆரிரரு ஆராரிராரிராரிரோ ஆரீரரோ ஆராரோ.
என்னை பார்த்து நீ உயிரோடு இருக்க மாட்டே, செத்து போடுன்றான் அந்த ஆளு.
உடம்பு பூரா நீ தான் பண்ண, பண்ணல.
யாரு?
உடம்பு பூரா நீ தான் பண்ற. எல்லா கொடுக்கும் நீ தான் பண்ற.
ஏய் என்ன அப்படி? ஏய் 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 ஏந்திரா டேய், உங்க அம்மா கூப்பிடுறாங்க பாரு, ஏந்திரு ஏந்திரு. ஏய் ஏந்திரா, ஏய் மூத்திரம் ஏந்திரு வர்றா, ஏந்திரா.
உடம்பு பூரா நீ தான் பண்ற, நாட்டுல மாட்டிக்கிற.
யாரு? அம்மாவை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது. நான் யாரா பேசுறேன் போய் உங்க மொத்த பேர் ஆண்ட நீட்டு போனாங்க.
மூன்றரை
மாட்டாங்க.
நீ ஏன் போடா, நான் ஸ்கூல் போகணும், படிக்க போ. லீவா ஸ்கூலா? குழந்தை போடா ஸ்கூல் உனக்கு.
என் தக்காளி மகன் என்னை எல்லாம் கெட்டு கொட்டிக்கிறாங்க முன்னால.
உன்னைதான் வறுத்து கொட்டுவாங்க.
என்ன போய் சொல்லிருக்க?
ஒரு போலீசார் போய் அடிக்கிற பத்தியா?
இல்லாடி போய் சொன்ன குடும்ப கதை போய் சொல்லலாமா? நாலு பேர்கிட்ட சொல்லலாமா? சொல்ல வச்சுதான் நீ என் தக்காளி மகனை என் மூஞ்சி வர காய்க்கிறாங்க, வளர்க்குறாங்க சரியில்லையே. போய் ஓட் ஓட் மறு போய்.
அம்மா அம்மா
நாத்தனார் போய் அடிக்கிற போற எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
யார் நானா?
ஆ,
உன் வீடு எங்க சொல்லலாம்? வரேன், அட்ரஸ் இங்க தேடிக்கணும்.
நாத்தனார் குடும்பம் போனாத.
ஏய் இங்க வாடாங்க, இங்க வாடாங்க.
என்னம்மா
அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனா
என்னம்மா?
நீ என்ன பண்ணு ஏது பண்ண தெரியாது.
ஆ
அந்த சக்காலத்தை அடிக்கிற அடிக்கிற உங்களுக்கு ஐயோ குயோன்னு வச்சுக்கணும்.
ஏம்மா
என்னடா நான் அடிச்சு அடிக்க என்ன அவ்வளோ கெழுத்துக்கிட்டு ஓடிடுறாங்கடா.
ஆ, எவ்வளோ நாத்தனார் போய்
இறங்கி போயா ஒண்டியா குமரி கூடையில் விளையாடுவாங்க.
ஆ நீ என்ன பண்ணுவே தெரியாது. இப்போ அடிக்கிறத நான் பார்க்கணும். மான கட்ட பையன் அது மாதிரி அடிக்கணும்.
ஏம்மா நான் அச்சி நீ பாக்கலையா?
என்னடா என்னடா நான் இன்னும் ஒரு நாள் கூட பார்க்கலடா நீ.
இறங்கி அச்சின்னு வச்சுக்க உம்மளை அரைப்படி மூத்திரம் அங்கேயே
ஆ
டேய்,
பேஞ்சிடுவா.
அப்படியா?
போன ஏழோட டேசன் டேசல் இப்போ டேசல் கிடையாது. மொத்தம் குறைஞ்சி போச்சு.
ஹேய் நீ போயிட்டு அவளை அடிக்கிறது அடி நான் பார்க்கணும்.
ஓ
போ.
பாரு போ அடிக்கிற அடி.
சாப்பிட்றதெல்லாம் எங்க வைக்கல சனியா.
நீ அடிக்காதப்பா.
ரெண்டு லைன் ரெண்டு லைன்
அம்மா அம்மா
அடித்து உடியா போடா.
போடு போடு போடு.
டேய் இதுடா ஏத்து போறா. சாமானத்து மாத்து சாமானத்து மாத்து.
ஏனோ மானம் சூடு. ஏய் நான் தொடர்ந்து கேட்டு பேசுறேன் மான கட்டவள. ஏனோ இருப்ப ஏனோ மானம் சூடு சொர்ணே எதுவுமே கிடையாது. ஐக்கு மூட்டை தூக்கணும் உங்க பின்னால வந்து பாரு. எனக்கு இதுவும் வந்து இருப்பேன் இப்படி இருப்பேன்.
இருமா, உனக்கு ஆம்புலன்ஸ் ரெடி ஆகுது.
உடவை வச்சு வாயில் போட்டு ஏய் ஏடா ஏன் மோர் ஊத்தணும் பையா
ஏன்னா நோ பாத்துப்பனா உனக்கு பாவாடை எத்தனை மீட்டர் தான் எடுத்து தைக்கிறாங்க? அந்த டெய்லர் நம்பர் கொஞ்சம் கொடு, ஒரு நாலு பாவாடை தைக்கணும்.
கட்டுவாளா பாரு. ஏய் உன்னை துணி அவுத்துரு போல
எங்க அக்கா வாட்டிக்கு
இப்படியா போட கீசி வாயில் போடுவானுங்க உனுங்க. ஒன்று விட்டு நாளைக்கு
கவுடியா வா, என்ன வாழ்க்கை கவுடிடி நீ.
அங்க பாரு.
ஹா ஹா அண்ணா சாணண்ணா போதும் நானோ பாவாடை இறங்குது பாருண்ணா, பாவாடை லூஸ் விட்டு பாருண்ணா.
ஏண்டா ஏய் மூளைக்களை கலங்கி பிடிச்சா உங்களை யார் அடிக்க சொன்ன?
ஏமா
நீ யார் அடிச்சீங்க?
அவ்வளோதான் அடிச்சோம்.
அவளை அடிச்சா கண்ணமுல கூட்டு போடுவேன்.
ஆ ஏப்பா
பாரு மாமா, யார் அடிச்சானுங்க, என்ன அடிச்சானுங்க? நாயமா ஒரு வார்த்தை நீ கேட்க கூடாதா?
இந்த
நீ அவங்க லட்சம் இல்லை, பைக்கு பை உன்ன வாங்குறாங்க.
ஆ வாங்குறானுங்க. இவனுங்களை வச்சுங்கிறது துணைக்கு பாம்பு வச்சுக்கிற மாதிரி இவனுங்க.
இந்த அவளை அடிக்கும் போது உன்னை அவன் குறுக்க வாசம் ஆ
சவுத்த
அவள்
வரலையா? என்ன சவுண்டு? என்ன சவுண்டு? சவுண்டு கொடு. சவுண்டு
ஆனந்த ஆனந்த சவுத்து சவுத்து.
ஆனந்த, என்னப்பா மனசாட்சியே இல்லை? லட்ச லட்சமா ஓனர் கையில பணம் வாங்கிட்டு இப்படி போட்டு அடிக்கிறீங்களே.
என்னப்பா?
லட்ச லட்சமா பணத்தை வாங்கிட்டு இப்படி அடிக்கிறீங்களேப்பா.
ஏப்பா ஆன்னைக்கு வரும்போது தான் ஓனரு, ஊர் உள்ள வரும்போது தான் ஓனரு, சாப்பிடும் போது தான் ஓனரு, கொட்டா உள்ள வந்துட்டானா என்ன மாதிரி ஒரு நடிகர்.
ஆ ம் ம்.
என்ன முன்னாடி ஆளை வச்சு மிரட்டுறியா?
ஹே மூச்சு வேற வாங்குது பாரு, போடா.
ஆளை வச்சு மிரட்டுறியா? நான் ஆளை வச்சு ஆளை வச்சு மிரட்டுற.
அப்படிக்கா
பையா நான் ஏந்துக்க மாட்டேன் போலக்குது. போடா.
அந்தால அந்தால
பா, அது எம்மா அடிச்சாலும் அது க கட்டடம் கட்டடம்.
ஏய் சப் ஏய் ஏ சிங்கம் போல
டம்மிக்கு ஆள் இல்லை.
வா உக்கார், வா உக்கார்.
ஏறு ஏறு.
ஏய் நீ நான் போல வா, மொழுக்கு மொழுக்குந்துரா.
ஐயா ஐயா கஷ்டப்படுறேன்.
சூப்பரா நாட்டு ஓடிச்சு பாடுறா. ஆமாடா. ஏய் இங்க வாடாங்க.
என்னம்மா?
நான் சொல்றது நீ செய்யற, நான் சொல்றது நீ செய்யலன்னு வச்சுக்க.
ஆஹா
அப்புறம் நீ சொல்றது அம்மா போய் வந்து செய்யும்.
சரியாம்மா சரியா.
ஆமா. டேய்
ஒரு எண்பதாயிரம் பணம் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இங்க வாங்க.
என்ன
ஆனா உன் வாய்க்கு தான் முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆகாட்டம் கொடுத்து தான் சொல்லியேன்.
கொடுத்துடலாம்மா, போட்டோம்.
சரி அது பார்க்கட்டா. டேய் நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ தெரியாது.
போகாத வாக்காத.
தெரியாது.
அவனை அடிக்கிற அடி நான் சொல்றது நீ செய்.
ம் செய்யறம்மா. போ. அவள் தானே அடிக்கணும். போ அடியா. ஏன் சுற்றி போட்ட பண்ணி குடி மாதிரி நான் நடக்கிறோம். நெல் உணரும்.
ம் நாய் குட்டி போட்டுக்கிற மாரி.
யார் யாரா உட்காரலாமா? அம்மா யார் எப்பேற்பட்டவங்க? அம்மா உட்காரலாமா?
சங்கரவல்லி
நீ உட்காரலாமா? அடிங்கம்மா உட்காரலாமா?
ஏய் பாடு பாடு. ஏய்
ஏ போதும் போதும் போதுமா,
அவன் தான் அடிச்சு.
சும்மா அடிக்காத.
சரிங்க.
டேய் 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 இருடா இருடா இருடா, அடிச்சுட்டு படாத இருடா இருடா. டேய் ராஜா இருடா இருடா.
அடி தேவடியா, உன் காக்கா நிலத்துல என் கலப்பேத்து ஓட்டுறா, ஓட்டா குழந்தை போட்டு அப்படி அடிக்கிறா.
டேய் டேய் காக்காணி நிலையிலடா இந்த பொறம்போக்கு பையா ஒரு ஏக்கர் அங்க மிச்சமா இருக்குது.
ஒரு ஏக்கராவா?
இந்த பொறம்போக்கு பொறம்போக்கு பொறம்போக்குடா இந்த.
நான் புறம்போக்கு தான், எனக்கு மேல நீ ஒரு புறம்போக்கு.
ஆ வாடாங்க. டேய்
புளியா மரத்தில் புளி தூளை பண்ணுறேன்.
இங்க பாரு, போடு அப்படி அப்படிக்கா போ. நில்றா, சாப்பிட்றியா இல்லையா? பேசுறா
இருமா இரு இரு
அவன் என்ன கிண்டி சொல்றான்.
நில்ற இதுரா காட்டுல எடுக்கக்கூடாது.
இங்கே நான் பதில் சொல்கிறேன். சொல்கிறேன். ஏய் நான் சொல் பதில் சொல்கிறேன் இருங்க.
சாப்பிட்றியா இல்லையா?
அடா உங்க அம்மா.
ஏய் வாங்க.
ஓ என்னம்மா
என்ன அடிக்கிறது பத்தி நான் கவலைப்படல.
கவலைப்படல,
என்ன அடிச்சு நீ முடிச்சுட்டு போறடா பாய.
அது என்னைக்கும் நடக்காதும்மா.
ஆ நீ அடிக்கிற அடி என்ன பொல கட்ட பிடிக்கிறியா பாய?
ஆஹா என்ன பண்ணுறது?
டேய் என்ன அடிக்க சொன்னா அவளை அடிக்கிறீங்க என்னவோ அரை வாங்க.
ஓ ம்
ரேஷன் கல்ல ரெண்டு நாளைக்கு அரிசி ஊற வச்சா ரெண்டு நாளைக்கு ஆட்டாது இருந்தா எப்படி இருக்கும்?
ஏ எப்படிம்மா புளிச்சு போயிருக்கும்?
புளிச்சு போய் ருப்பி உப்பின்னு கிடக்குமே. அந்த மாரி.
யாருடிய யாரு செவடியா? யாரு கேக்குற அந்த வார்த்தை? யாரு கேக்குறா?
காடை
இந்த ஊருக்கு கட்ட பசங்க மொட்டை பசங்க காட்டுறாளா கை ஜாடு.
அதுவும் அது லோப்பர். ம் ஏய் என்னடா
டேய் இவ கதை அது மட்டுமா? திருவிழா கட்டுவாங்களா ரேடியோ? இவ சுத்தமான டவுன் பஸ் ரேடியோ.
ரேடியோ? டேய் யாராம அவ அப்படியே இருக்குது?
ஆ
அப்படி கிடையாது. டேய் அவ துண்ணுவாளாம் சோத்தை, துண்ணுவாளாம் சோத்தை, திருப்பி காட்டுவாளாம் சோத்தை.
ஏய், இவ கதை நான் சொல்ற கேட்டுக்கடா.
சொல்ற தேவடியா சொல்றியே.
தீ தீன்னு சொன்னாங்களா அந்த தெருவுல?
ஏய்
ஏன் சக்காலத்துக்கு சீரகப்பாடு தளிக்கிறாங்களா அடுத்த தெருவுல?
டேய் இப்ப கதை நான் சொல்ற கேளுடா. வாவாடத்துல தெருவுல இவளுக்கு வடகம் படுத்துற அடுத்த தெருவுல.
ஏமா அரிசி விற்கிறான் கடையில, இவளுக்கு வீங்க பசங்க தொடையில.
ஏம்மா வெள்ளரிக்காய் வித்துச்சான் வீதியில, வெள்ளரிக்காய் வித்துச்சான் வீதியில. அந்த வரவன் குடிச்ச அம்மா.
ஏய் உடம்பு தள்ளுறா.
ஏய், இவ கதை நான் சொல்ற கேட்டுக்கடா.
சொல்லு.
சொல்லுமா.
இவ ஆரணி கேசா,
ஆ
கேசான் கேசான்
இவ ஆரணி கேசா மருத்துவமனையிலிருந்து கூட வரான் பாரு ஜோதிய, அவன் சுத்தமான லூசாடா.
ஜோதி. உனக்கு என்னம்மா
டேய்
என்னம்மா நீ பைத்தியம்.
நீ பைத்தியம்.
அது மட்டுமா? டேய் இப்ப கதை நான் சொல்றேன் பாருடா. டேய் சொல்லட்டுமா?
சொல்லுமா, சொல்லு
சொல்லட்டா?
சொல்லுமா.
சொல்லட்டா?
சொல்லு.
டேய் இது என்னடா பைபாஸ்?
ஆ திருவண்ணாமலை பை பஸ்.
நூகாம்படி பைபாஸ், திருவண்ணாமலை பைபாஸ்.
திருவண்ணா பைபாஸ் இருக்குதா ரங்கராட்டினம்?
ஆ
திருவண்ணாமலை பைபாஸ் இருக்குதா ரங்கராட்டினம்? இந்த ஊர்ல இருக்கிற மொட்டை பசங்க கட்ட பசங்க துணியை தூக்கிட்டு உள்ள விட்டு ஆட்ட மாட்டா அவளுக்கு.
ஏய், யாரும் வேணாம், இந்த எங்க மாமாவே போதும்.
எந்த மாமா?
டேய் காக்கா கர்ருச்சான் இவ உள்பாவோட டர்.
ஏய் ஆ ஆல்ரெடி போடாதான் கேஜி பாக்கிது.
ஏய், இவ கதை இன்னும் சொல்ற கேட்டுக்கடா.
சொல்லுமா.
ஏய், சொல்லிட்டே அழுதுச்சா உருளைக்கிழங்கு, சொல்லாம அழுதுதான் கருணக்கிழங்கு.
ஆ ஆ ஓ சொல்லுமா, நீ சொல்லுமா.
டேய் இவ கதை எப்படி தெரியுமா? சொல்லட்டுமா? டேய் இவ தஞ்சி தாப்பாளா, இவ தஞ்சி தாப்பாளா டமைக்கு ஆறு மணிக்கு மேல இவ போட்டுன்னு பருக்கு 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 தேப்பாளா.
ஓ பாப்பாதான். ஆ ஏ மேல போட்டு தம்பிக்கு
ஏய், இவன் வடு சாத்து ராணிய தீஞ்சு போச்சான் கோணி.
ராணி அது சொல்.
கீசு போனிய புடவை கீசு போய்க்குது, எது
சபாஷ்,
ஏம்மா
தைச்சு தெரியா?
சரியான போட்டு.
காலைல சம்பளத்தில் புடிச்சிடுறவா
டேய் ஒரு குகைக்குள்ள ஒரு சிகரம் இருக்கணும், அது நானாதான் இருக்கணும். இந்த நாட்டில் பிறந்தவன் நான், நீ யார்? ஒரு நாட்டிற்கு வந்த ஓடுகளை நாய், ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத வீதி வீதி நாடனாக நாட்டியம் படுத்துக் கொண்டு நாய் நீ, தட்டி போட்ட வரடியை திருப்பி போட வக்கில்லாத நாய் நீ. உனக்கு இவ்வளவு இருக்குனா இதே அரண்மனை பிறந்து இதே அரண்மனை வந்து எனக்கு இவ்வளவு இருக்கும். ஏய் உன் நீ இருக்கணும், உன் நான் இருக்கணும்.
பாக்கல வாடியா.
டேய் டேய் நல்லா பெட்டு மாதிரி இருக்குதுடா.
ஏய் இதை பத்தினாரப்பா
ஏடா இந்த பொறப்போக்கு பசங்களா, ஒரு பொம்பளை ஒரு பட்டுனுங்கிறா, ரெண்டு பேரும் ஏ
சொல்றேன் அம்மாக்கு
ஏ ஆனா சும்மா சொல்லக்கூடாது, என் கல்யாணத்துக்கு கொடுத்த பெட்டு கூட இப்படி இல்ல.
எருமாடாட்ட ஏறுறீங்களா நியாயமா? என்னடா உங்க மாமியார் வீட்டுல சைலன்ஸ்.
ஏய்
ஏண்டா உங்க மாமியார் வீட்டுல பெட்டு குத்துறது கூட என் உடம்பு தான் பெட்டு நல்லா இருக்குதுன்றியே
தண்ணி திறக்க போறோம் பாத்து.
அம்மா
நியாயமா? மானகட்ட பசங்க
பொறுமையா ஏந்துக்கோ. அம்மாக்கு வேற பால்
என்னடாவா தெரியலடே. ஆ பெரிய
தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா.
எந்த கடையில தான் வாங்கி குடிச்சது தெரியலையே.
போராட்டமா இருக்குது. டேய் அதோ தெரியுது வர நதிக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வர வேண்டும். தண்ணீர் எடுத்து வெந்நீர் வைக்க வேண்டும். வெந்நீர் வச்சு தவிடு இருக்குது, தவிடு மதவா வறுத்து அம்மாவுக்கு ஒத்தனை கொடுக்கணும். ஒத்தனை கொடுக்கல என் சக்காளிக்கு சிலுக்கு சிலுக்கு உனக்கு சிலுக்கு குத்துவேன்.